அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தலைமை சார்பாக பெருநாள் தொழுகை வந்து ஆசீர்வாதபுர மாநகராட்சி பள்ளியில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கே வந்து அந்த போக்குவரத்து பிரச்சனையெல்லாம் ஏற்பட்ட காரணத்தினால அதை நம்ம வந்து இப்போ இடத்த வந்து மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாற்று ஏற்பாடுக்கு உண்டான அந்த இடத்த தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த பீச் ரோடில் வந்து தலைமைச் செயலகம், இந்த ஃபோர்ட்டு மியூசியம் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம காட்டுறோம், அதை பாருங்கள். இந்த ஃபோர்ட்டு மியூசியம், ஃபோர்ட்டு மியூசியத்துக்கு பக்கத்தில் வந்து அடுத்து வந்து தலைமைச் செயலகம். அப்படியே அந்த வழியை நம்ம காட்டிக்கிட்டே வரோம் பாருங்கள். மெதுவாக போங்க. அப்படியே ஃபோர்ட்டு மியூசியம் அந்த பீச் ரோட்டில் வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து தலைமைச் செயலகம் போங்க போங்க சிக்னல். சரி, ஓகே ஓகே. தலைமைச் செயலகத்தினுடைய அந்த சிக்னலு சிக்னல் தாண்டின உடனே மெதுவாக இந்த தலைமைச் செயலகம் இருக்குது பாருங்க. இதுதான் வந்து இந்த கொடியேற்றக்கூடிய அந்த இது தலைமைச் செயலகத்தினுடைய அந்த இடம். அந்த சிக்னல் தாண்டின உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு எதிர் லைனில் எதிர் லைனில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பூங்கா ஒன்று இருக்கும். அந்த பூங்காவே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கிறோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த இருக்குது பாருங்க தலைமைச் செயலகம். அந்த தலைமைச் செயலகத்துக்கு நேர் எதிரில் வந்து ஒரு பூங்கா ஒன்று இருக்கும். அந்த பூங்கா பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பூங்காவிலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஐந்து நிமிட தூரத்தில் நாம் பெருநாள் தொழுகைக்கு உண்டான திடலை வந்து அடைஞ்சிடலாம். சரிங்களா? அங்கே ஆசீர்வாதபுரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த திடல் வந்து அங்கே போக்குவரத்து உள்ளுக்குள்ளே வந்து வாகனங்கள் வந்து கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால நமக்கு வந்து மாற்று ஏற்பாடாக இந்த திடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பீச் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துக்கு எதிரில் வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்கும், ஒரு பூங்கா ஒன்று இருக்கும். அந்த பூங்காவுக்கு அடுத்து அடுத்ததாகவே என்ன பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு திடல் ஒன்று இருக்கும், விளையாட்டு திடல் ஒன்று இருக்கும். அந்த திடலில் தான் நமக்கு என்ன பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் தொழுகை நடத்துவதற்கு உண்டான இடமாக வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த பூங்கா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லெஃப்ட் சைட்லேயே போயிடும். அந்த பூங்கா முடிஞ்ச உடனே அடுத்தாப்புலே அந்த நம்ம தொழுகை நடத்தக்கூடிய அந்த இடம் வந்துருச்சு பாருங்க.
இடதுபுறத்தில் வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம அந்த தொழுகை நடத்தக்கூடிய திடலுக்கு சென்று விடலாம். அப்படியே வண்டி போகிறதுக்கு உண்டான வண்டி வண்டி போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு இது.
போகிற பகுதி இப்படி முன்னாடி நின்று.
அப்படியே வந்து ரைட் சைடில் வலதுபுறம் வலதுபுறம் நம்ம நுழைஞ்ச உடனே மெயின்லே இருக்குது. மெயின்லே வந்து இந்த தொழும் திடல் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா நல்லா பெரிய இடமாகத்தான் இருக்குது. அப்படியே ஸ்லோ பண்ணிடுங்க, அப்படியே நிப்பாட்டிடுங்க. ஆ ஒரு நிமிஷம். தலைமைச் செயலகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு திடல், மாநகராட்சியினுடைய விளையாட்டு திடல், இந்த திடல் இப்போதைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியே சொல்லுங்கண்ணே.
லைவில் போயிட்டுருக்கேன்.
ஆ லைவ் போயிட்டுருக்குது, அப்படியே நீங்கள் தகவலை சொல்லிடுங்க இன்ஷா.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திங்கட்கிழமை ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை ஆசீர்வாதபுரம் மாநகராட்சி விளையாட்டுத் திடலில் நடப்பதாக நம்ம அறிவித்திருந்தோம். பல சகோதரர்கள் அது போக்குவரத்துக்கு போதுமான ஒரு வசதி இல்லை, சிரமமாக இருக்கிறது என்று தெரிவித்த காரணத்தினால் இந்த சத்யா நகர், அதாவது தலைமைச் செயலகத்துக்கு அருகில் உள்ள இந்த சத்யா நகர் விளையாட்டுத் திடலை வந்து நம்ம தொழுகைக்காக எடுத்திருக்கிறோம், இடம் மாற்றம் செய்திருக்கிறோம். எனவே ஆசீர்வாதபுரத்தில் தொழுகை நடக்காது. அனைவரும் இந்த சத்யா நகர் விளையாட்டுத் திடலில் வந்து பங்கெடுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொழுகை நேரம் வந்து ஆறு முப்பது மணிக்கு. வரக்கூடிய டூ வீலர்லாம் வாச வெளியிலே பார்க்கிங் பண்ணுவதற்கு வசதி இருக்கிறது. காரில் வர்றவங்களாம் அந்த பின்னாடி பார்க்கிங் செய்வதற்கு போதுமான வசதி இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம். ஆ இது வந்து அந்த வெளியில் சைடு பூராமே வந்து கார் பார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். அதாவது அந்த என்ட்ரன்ஸில் வந்து நம்ம நுழைஞ்ச உடனே நேராக வந்து லாஸ்ட்டில் லெஃப்ட் எடுத்தோம்னா கார் பார்க்கிங்க்கு உண்டான இடம் இருக்குது. அது வழியாகவே வந்து என்ன பண்ணிடலாம்னா பெண்கள் வந்துடலாம். அதே மாதிரி ஒது செய்து வரக்கூடியவங்க ஒது செஞ்சுட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைனா கூட இங்கே ஏற்பாடு இருக்குது, கழிவறை வசதிகள்லாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து பெண்கள் பகுதி. அதே மாதிரி வந்து நுழைஞ்ச உடனே லெஃப்ட்டு வந்தோம்னா அது வந்து ஆண்கள் பகுதி. இது ஃபுல்லாமே ஆண்கள் பகுதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தகவலாக தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அந்த ஆசீர்வாதபுரத்தினுடைய விஷயம் வந்து கேட்டிருப்பீங்க. அங்கே போக்குவரத்து சரியான வசதி இல்லாத காரணத்தினால இது மெயின் ரோடுலேயே, பீச் ரோடுலேயே தலைமைச் செயலகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு பக்கத்தில் தலைமைச் செயலக சிக்னல்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அடுத்த சிக்னலுக்கு முன்னாடியே இடதுபுறம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை கவனத்தில் எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லைவாக போயிருச்சா?